நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
கோவில் பூசாரிகள் நலசங்க மாநாடு நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் தனியார் திருமண மண்டபத்தில் தமிழ்நாடு கோவில் பூசாரிகள் நலசங்கம் சார்பில் மாவட்ட தலைவர் பழனி தலைமையில் மாவட்ட செயலாளர் குமரேசன் முன்னிலையிலும் ஏற்பாட்டிலும் கோவில் பூசாரிகள் நலசங்க மாநாடு நடைபெற்றது. மாநாட்டில் சிறப்பு அழைப்பாளராக மாநில தலைவர் வாசு, மாநில செயலாளர் சங்கர் கலந்து கொண்டு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் மற்றும் இந்து அறநிலையத்துறைக்கும் சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்து சிறப்புரையாற்றினார்கள். கோவில் பூசாரிகளுக்கு ஓய்வூதியம், ஊக்கத்தொகை, பல்வேறு திட்டங்கள் செயல்பட்டு வருகின்றன. மேலும் தமிழக முதலமைச்சர் அவர்களின் கவனத்திற்கு திருக்கோவில்களில் பணியாற்றும் பூசாரிகளுக்கு துறை ரீதியான ஓய்வூதியம் வழங்கப்பட வேண்டும், சிறப்பாக பணியாற்றும் அர்ச்சகர்களுக்கு விருது வழங்கப்பட வேண்டும், மருத்துவ காப்பீடு திட்டத்தையும் இன்சூரன்ஸ் திட்டத்தையும் இந்து சமய அறநிலையத்துறை மூலம் செயல்படுத்த வேண்டும், உறுப்பினர்களாக பதிவு செய்வதற்கு ஆண்டு வருமான உச்சவரம்பு ஒரு லட்சம் என நிர்ணயிக்கப்பட வேண்டும், தற்போது மாதந்தோறும் வழங்கப்பட்டு வரும் ஓய்வூதியம் நான்காயிரத்திலிருந்து ஆறாயிரமாக உயர்த்தி வழங்கிட வேண்டும், திருக்கோவில்களுக்கு சொந்தமான இடங்களை கையகப்படுத்தி கோவில் பெயரில் பட்டா வழங்க வேண்டும், கோவில்களில் இருக்கும் பழமையான வாகனங்களை பாதுகாக்கப்பட வேண்டும் போன்ற பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த மாநாடு நடைபெற்றது. மாநாட்டில் கலந்து கொண்ட பொறுப்பாளர்களுக்கும் உறுப்பினர்களுக்கும் சங்கத்தின் சார்பில் அடையாள அட்டை வழங்கப்பட்டது. சின்னசேலம் ஒன்றிய செயலாளர் ஆறுமுகம், ஒன்றிய ஒருங்கிணைப்பாளர் துரை சிங்காரவேல், கிராமப்புற கோவில் பூசாரிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக செய்தியாளர் விஜய் ஸ்டீஃபன்.